போடு போடு போடு, தொட்டு கும்பிட்டு வாங்க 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 வாங்க.
இன்னொரு நாலு மாசத்துல என் வாகனம் ரெடி ஆயிருச்சு. இப்போ இங்கிட்ட தான் சுற்றிட்டு இருக்கிறேன். இதுக்கு மேலே வெளிநாட்டு பயணம் ஆரம்பிச்சிருவேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏழாம் மாதத்துக்குள்ள வெளிநாட்டில் இருக்கிறவங்களெல்லாம் நான் வர வைப்பேன். வெள்ளை குதிரை ஏறி இன்னைக்கு உலகத்தையே சுற்றி வருவேன். இன்னைக்கு எத்தனையோ கஷ்டம் கஷ்டம்னு கேட்பான், என் கட்டுமனைக்கு வர வைப்பேன். இன்னும் ஏழு மாதத்தில் நான் எனக்கே வாகனம் ரெடி ஆயிடுச்சியா. இப்பயே நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த குட்டி வாகனத்துலேயே பூந்தா விளாசி கட்டிட்டு இருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பூசாரி எனக்கு சப்போர்ட் நல்லா பண்ணுறான்டா. அவன் உடலாம ஏழு மாசத்துல உலக நாட்டில் இருக்கிறவன் எல்லாம் இங்கே வருவான். இந்த மாவட்டத்துக்கு ஒரு பெரிய பெருமையை சேர்த்து கொடுப்போம்டா. இந்த மாவட்டத்துக்கு ஒரு பெரிய பெருமையை சேர்த்து தருவேன்.